பாவேந்தர் பாரதிதாசனின் பாண்டியன் பரிசு இயல் பதிமூன்று. அன்னத்தை காணாது திரியும் நரிக்கண்ணன் எதிரில் தேரோட்டியான குப்பன் வந்தான். அன்னத்தை அரண்மனையில் காணவில்லை, ஆத்தாவை காணவில்லை. நரிக்கண்ணன் தான் என்னத்தை செய்வதென ஏங்கி நின்றான். எதிரினிலே தேரோட்டும் குப்பன் வந்தான். பொன்னான பேழையினை பெற்றாயோ? என் புகழுக்கும் ஆட்சிக்கும் ஆணிவேரை உன்னிடத்தில் தந்துள்ளேன், அதனை காப்பாய், ஒருத்தரிடம் சொல்லாதே என்று உரைத்தான். நான் அறியேன் பேழையினை என்றான் குப்பன். நடுங்கினான் நரிக்கண்ணன். ஐயோ ஐயோ போனதோ! இங்கிருந்த ஆளிடத்தில் போயிதனை குப்பனிடம் கொடு என்றேனே. ஊனமிலா நம்மரவர் போலே அன்றோ உடையுடுத்து நின்றிருந்தான். எய்த்தான் போலும், ஏனிந்த பிழை செய்தேன், என் வாழ்வுக்கே இடையூறு சூழ்ந்தேனே எனத் துடித்தே அன்னத்தின் ஆவியினை அகற்ற வேண்டும், ஆவிநிகர் பேழையினை அடைதல் வேண்டும் என்னும் ஒரு கருத்தோடும் அரண்மனைக்குள் இட்டிருந்த ஓர்தவிசில் சென்று உட்கார்ந்தான். மன்னவனை ஏமாற்றி கதிர்நாட்டாட்சி வாங்குவதில் சிறிதேனும் தொல்லையில்லை. அன்னத்தை ஆத்தாவை தேட வேண்டும், அரும்பேழை வேண்டும் எனப் பெரும் துன்புற்றான். இதுவரை கேட்டது பாவேந்தர் பாரதிதாசனின் பாண்டியன் பரிசு இயல் பதிமூன்று. அடுத்த அத்தியாயத்தில் மீண்டும் சந்திக்கலாம்.